இதுல ஒரு ஷட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு தேடுங்க நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டிறதுக்கு தான நாங்க இருக்கறோம் நீ பாட்டு காட்டி காசு குடுக்குறது யாரு நீங்கதே ஏய் கம்மனிரு நோ பில்லு போடு என்னது பில்லு ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில்லு போட மாட்டியா போடுறயா போடியா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவங்க ஏமாத்திடுவாங்க ஆமா மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் வருதுயா எப்பா ஒரே அல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது ஊட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாபமா போடுதாமா ஏன்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கொடு யோ கவலை கடையில அதெல்லாம் கிடையாதுயா பின் ஏதாவது வாங்கிக்கா துணி ஏதாவது வாங்கிக்கு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்லறைக்கு அலையறாம்பாரு சில்லற அப்படி இல்லையா

இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம் அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளை வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளைமா சரி நாலு மூளை கொடு இந்த இது என்ன கட தொடக்கிறது சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு உங்க வேற சொல்லுங்க மயில்சாமி அவர் பஞ்சாயத்து நானே முப்பாத்தா முப்பாத்தா பேர் எடுத்தாரு

ஜப்பான சுத்தி காட்டுவார் இல்ல யோ ஏரோப்ளேன்ல சனலோரமா டிக்கெட் போற சொல்லி எச்சி துப்புன அட அங்க இருந்து துப்புனா கீழ இருக்க சனங்க மேலயே உலந்து போடு ஐயோ உன் தல மேலயே துப்புனங்க சு உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம் நார போகுது எக்ஸ்போ மச்சா டட்டமுருக்கு ஊர் காய் கட்டு சோறலாம் எடுத்து போலாம் அவன் சப்பான்ல போய் தான் நார போடுனா நீ இங்கேயே நார வைக்கறங்கற வைய முன்சாமி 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 தம்முடு வான்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வல்லியாண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்

நான் எவ்வளவு காலையில பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கேதான் இருக்கு போல் நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில் சாமின் கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியது இது மயில் சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க உனக்கு படிப்பு வாசல் இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இறக்கணும் நம்ம தலையில் எழுதிருக்கு ஏன் அந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிறேன்

எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தான் இருக்கு இங்க ஆளுங்களை பாத்தியா குள்ளமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப ஒசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு இன்னும் அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கலாம் விட்டுரு புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காது எந்திரிச்சு போடி நீங்க இங்க உட்காந்து சாப்பிடுங்க நான் அந்த போறேன்

எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன தனியா போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரு அந்த வேற நான் பார்க்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூடன வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவனே எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்தியர் கிட்ட தான கூட்டிட்டு போறேன்ன்றாரு நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போய் இருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்தற வாங்க போவீல டேய் தொட்டை இடிச்சு போடு வாடா அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிற சப்பான் மரம் என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்தால நம்ம கொண்ணுமே காட்ட மாட்டேன்ற மச்சான் ஏன்டா காட மாட்டேங்கற என்னைய சொன்னா உனக்கு வந்தனிக்கே சொன்னல்ல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும் சொன்னையா இந்த மாதிரி காட்டு மரம் அடுத்தமா ட்ரெஸ் பண்ணா காடு மரம் செடி தான் காட்ட முடியும் நீ மாத்திர சூட் கோட் போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் டேய் யாரை பார்த்து காட்டு மராடின்னு சொன்னே நான் இதே துணியோட தான் ஏரோப்ளேன்ல வந்தேன் ஏன் உரிஞ்சற ஒண்ணு மாதிரி இருந்தா எல்லாரும் உறிஞ்சுனாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பாத்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பைத்தியாரன் சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டம் அனுப்பிங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பாரு கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்காடு யாரடா பட்டிக்காடு என்ன பட்டிக்காடு இல்லன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா இனிமே பட்டிக்காடு என்ன ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவிய ஜப்பான்ல மூஞ்சியே பேக்குறதுக்கு ஏற்பாடு பண்ற அடுங்க அப்பா அங்க பாருங்க

தப்பான் பாசியில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் தனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

இதோட அஞ்சாவது தடவை எடுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துன்னா நீதான் தான் சொல்லணும் ஜாக்கிரத நான் சொல்றதை கேள்வியா இந்த இடத்தை பூரா சுத்தி பார்த்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போது நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போது ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராயங்காச்சு மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம்

ஆட்டுக்காரமேரி படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதா நெசமா

வேறு வாட் யூஸ் பண்றது பாடி கீப் யூஸ் பட்லர் பாசியம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா சாப்பிட்டு பாப்பமா ரெண்டு லட்சமா என்ன கூட அது பதில் கொள்ளையா இருக்கு வாடிக்க ஓடி போயிடலாம்

நையா எங்க படஅடியா ஆடிட்டே இருந்தே அப்படியே பட அடிக்குது ஒரு இடத்து நெல்லியா சரிங்கோ ஹ்ம் அதுக்குள்ளே போட்டோ எடுத்தடா போறாரு கோவச்சிட்டு போறானா முன்சாமி முன்சாமி கோவச்சி diam என்ன நையா போட்டோ எடுக்க மாட்டேமா தொலை கை இது நல்லா மேல கை உனக்கே வருது எல்லாம் கை போட்டா எடுக்க முடியாதியா இந்த பக்கம் வாங்கோ ஒரு போட்டோவுக்காக கட்டின புடிச்சு ஓரம் கட்டுறியா அட தள்ளி நின்னா தான் போட்டான் உள்ள மாமா அப்படியா முடிச்சாம இப்ப கொஞ்சம் தள்ளிக்க இப்ப இன்னும் கொஞ்சம் முடிச்சாம இப்ப இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட் கொடுத்து நான் ஊருக்கே போயிடுறேன் அடியே அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல ஆமாமுங்க ஏவா